இருக்கிற மனுஷனை ஒரு ஆசீர்வாதமான மனுஷனை மாற்றுகிறவர் தான் இயேசு. அதுபோல் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் பிரியமானவர்களே, நான் சபிக்கப்பட்டவனாக இருந்தேன், பாவத்துக்குள்ளாக இருந்தேன். நல்லா கவனிங்க, நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த கீழ்ப்படியாதவனாக இருந்தேன். சீட்டாட்டம் தான் என்னுடைய வேலையாக இருந்தது. என் கூட பிறந்தவங்க 7 பேர், கடைசியாக 8வது ஆள் நான். 7 பேரும் நல்லா படித்தாங்க, எனக்கு படிப்பு வரல. அதுக்கு மாறாக சீட்டாட்டத்திலையும் குடிப்பழக்கத்திலையும் போதை பழக்கத்திலையும் நான் அடிமையானேன். எனக்கு 16 வயசு இருக்கும்போது என் தகப்பனார் இறந்து போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை அடக்க ஆள் இல்லை, ரவுடித்தனத்தில் போய் சேர்ந்துட்டேன், ரவுடி குரூப்பில் போய். அப்படி இருந்தேன் நான். பல வருடங்கள் போனது. விடுதலை இல்லாத ஒரு பாவ வாழ்க்கையில் நான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். என்னால் நினச்சேன் இதிலேருந்து விடுதலை பெறலாம் அப்படின்னு நினச்சா கூட விடுதலை பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இதை இனிமேல் நம்ம குடியை தொடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஆனால் 2 நாள் கூட என்னால் உருப்படியாக இருக்க முடியாது. இனிமேல் பீடி பிடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு நாள் கூட முழுமையாக இருக்க முடியாது. காலையில் நினைப்பேன், சாயந்தரம் ஆனால் பிடிப்பேன். அந்த மாதிரி இந்த பாவ காரியம் சீட்டாட்டம் காலையில் தொடங்கினா 2 மணிக்கு தொடங்கினா மறுநாள் 6 மணிக்கு தான் முடிப்போம். அப்படியாப்பட்ட குரூப்பு எங்கள் குரூப்பு. ஒரு நாள் கூட எங்களுக்கு ஒரு ரட்சிப்பு இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, மனமோன போக்கு தான் எங்கள் வாழ்க்கை. இப்படி ஒரு வாழ்க்கையில் இருந்தேன். நாத்திக மாதிரி நான் பேசுவேன், கடவுளே இல்லைன்னு சொல்லுவேன். அப்படி தான் நான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். கடவுள் யாருன்னு கேட்பேன். என்னை கடவுள் பற்றி என்கிட்ட சொன்னாங்கன்னா கடவுள் யாருன்னு கேட்பேன். எல்லாரும் சொல்கிறாங்களே மெய்யான கடவுள் யார், இப்படி தான் என் கேள்வியாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் பாருங்கள், நல்லா குடியில் இருந்தேன். குடிச்சிட்டு நைட்டெல்லாம் குடிச்சிட்டு வந்து படுத்திருந்தேன். மறுநாள் ஒருத்தர் கூட்டுன்னு போகிறாரு, வா ஒரு இடம் போகலான்னு. போனால் அது ஒரு சர்ச்சையாக இருக்குது, ஏசிய சபை புரசவாக்கத்தில் இருக்குது ஒரு சபை. அதுக்குள்ளே போய் உக்காந்து நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அந்த இடத்துல எதுக்காக இந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் அந்த இடத்துல நான் வச்சேன். இந்த பெந்தகோஸ்தக்காரங்க ஏன் தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு தெரியலையே, நிம்மதியாக கூட விட மாட்டேன்றாங்களே, இப்படி தான் என் கேள்வியாக இருந்தது. கர்த்தர் பிரியமானவர்களே, நல்லா கவனிங்க. அந்த கேள்வியை எனக்கு பலவிதமான விடையை கொடுத்தது. கொஞ்ச நேரத்தில் நான் விடுதலை பெற்றவனாக மாறினேன். இயேசு அந்த இடத்துல நான் தரிசித்தேன். ஆண்டவர் ரட்சகரமாகிய தேவன் இந்த குடிகார பாவியை கூட தேடி வந்தார் அந்த இடத்துல. அவர் அந்த இடத்துல தேடி வரவோ என் பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து அந்த இடத்துலையே விட்டுட்டேன் நான். வெளியே வரும்போது காலையில் உள்ளே போகும்போது 9 மணி, சாயந்தரம் வெளியே வந்து வரும்போது சாயந்தரம் 5 மணி.
மதிய சாப்பாடு இல்லை. அவ்வளோ நேரம் ப்ரேயரில் உட்காந்தேன், ஒன்றுமே தெரியல. வெளியே வரும்போது நான் கேட்குறேன், முடிஞ்சிடுச்சா, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ஒரு சந்தோஷத்துக்குள்ளே நான் இருந்தேன். அப்போ தான் நான் இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டேன். எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தாரு. இது நாள் வரைக்கும் இப்பேற்பட்ட சந்தோஷத்தை என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கவே இல்லையே. இப்படிப்பட்ட தெய்வம் இப்படிப்பட்ட சந்தோஷத்தில் நம்ம உள்ளத்தில் கொடுக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் அன்றைக்கி தான் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்தது. ஏன்னா என்னுடைய சரீரத்தையும் என்னுடைய ஆத்மாவையும் சந்தோஷத்துக்குள்ளே எப்படியெல்லாம் நடத்தலான்னு குடிப்பழக்கத்தில், சீட்டாட்ட பழக்கத்தில், சினிமா இப்படி மனம் போன போக்கில் எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தலான்னு நான் நினச்சது உண்டு. ஆனால் அதெல்லாம் நிரந்தரம் இல்லை, கொஞ்ச நேரம்தான். அந்த நாளில் பாருங்கள், இயேசு எனக்கு கொடுத்த சந்தோஷம், அந்த விடுதலை இந்நாள் வரைக்கும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அது இந்நாள் வரைக்கும் எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது. கர்த்தர் இந்த வார்த்தையை கேட்கிற யாவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேளையில் இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் தேவன் சந்தோஷத்தை கொடுப்பார். இயேசு ஒரு தெய்வம் உண்டு, அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார் என்று, சமாதானத்தை கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு நாங்கள் இந்த வேளையில் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் இருக்கிற இடத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், விடுதலை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். பிதாவே, இந்த வேளையில உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் எனக்கு கொடுத்த விடுதலை, அதே மாறாத கிருபையின் விடுதலை தேவன் கொடுப்பீராக. இத்தனை வருடங்கள் என்னை சந்தோஷமாய் வைத்திருக்கிற தேவன், சமாதானத்தோடு கூட வைத்திருக்கிற தேவன், இப்போது உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களையும் சந்தோஷமாய் சமாதானமாய் ரட்சிப்புக்குள்ள நடத்தி நீங்க ஆண்டவரை வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த இடத்துல மாத்திரமல்ல ஆண்டவரை, அநேக இடத்துல இவர்களை சாட்சிகளாய் வைப்பீராக சுவாமி. சபையிலையும் சமுதாயத்திலையும் ஆண்டவரை, சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் பெரிய சாட்சியாக நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.